Hi viewers, welcome back to our channel. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் மக்கள் அதிகமாக யூஸ் பண்ண ஒரு ஃபோன் மாடல் அப்படின்னா அது Nokia தான். கிட்டத்தட்ட எண்பது பர்சன்டேஜ் மக்கள் அதை யூஸ் பண்ணாங்க. அதே நேரத்தில் மோட்டோரோலா, அதுக்கப்புறம் பிளாக்பெர்ரி, சோனி எரிக்சன் இதுவுமே அந்த டைமில் இருந்துச்சு. ஆனால் Nokia அளவுக்கு கிடையாது. ஸோ Nokia இவ்வளோ அசுர வளர்ச்சியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டில் அவங்க சடசடன்னு கீழே இறங்குறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் மைக்ரோசாஃப்ட்டை கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இவங்களுடைய அசுர வளர்ச்சி அண்ட் அவங்களுடைய வீழ்ச்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. So ஆரம்ப கட்டத்தில் இவங்க வேறு வேறு ப்ரொடக்ஷன் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பேப்பர் ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி. அப்புறம் மற்ற ப்ரொடக்ஷன்லாம் ரிமூவ் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெறும் ஃபோன் ப்ரொடக்ஷன் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாங்க. அப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க Nokia one zero one one மாடலை கொண்டு வராங்க. இதுதான் உலகத்தோட மொதல் ஜிஎஸ்எம் ஃபோன் மாடல். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் Nokia two one one zero model வருது. இதில் அட்ரஸ் புக், அப்புறம் மிஸ்டு கால் ஃபெசிலிட்டி, Nokia வோட பாப்புலரான ரிங்டோன், இந்த ஃபெசிலிட்டிஸோட வருது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் உலகத்தோட ஒரு பெரிய மொபைல் மேனுஃபேக்சரராக இவங்க வராங்க. அதே நேரத்தில் பிஎஸ்என்எல் மொபைல் நெட்வொர்க்கும் உள்ளே வருது. இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸில் பெரும்பாலும் அந்த டைமில் Nokia ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க அப்படியே நிறைய ஃபீச்சர்ஸாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. So first black and white மாடலாக இருந்தது, அதுக்கப்புறம் கலர் மாடலாக கொண்டு வராங்க. Snake கேம்லாம் அந்த டைமில் பயங்கரமாக ஹிட் ஆகுது. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ஃபோன்ஸ் சேல்ஸ் ஆச்சு. அப்புறம் Nokia five one one zero model வருது, Nokia ட்ரிபிள் ஒன் ஜீரோ. இந்த Nokia ட்ரிபிள் ஒன் ஜீரோ அப்படின்ற மாடல் பயங்கரமாகவே ஹிட் ஆச்சு. ஸோ இந்தியா பொறுத்தவரை தொண்ணூறு பர்சன்டேஜ் ஹிட்னா ஃபாரினில் ஒரு நாற்பது டு ஐம்பது பர்சன்டேஜ் ஹிட் ஆகுது. ஸோ இவங்களுடைய காம்படிட்டர்ஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மோட்டோரோலா ஒரு யூஎஸ் கம்பெனி, அதுக்கப்புறம் சோனி எரிக்சன், இவங்க ஒரு பத்து டு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஷேர் வச்சுருந்தாங்க. ஸோ இவங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஏழில் Nokia N ninety five model release பண்ணுறாங்க. பயங்கரமாக ஹிட் ஆகுது. ஒரு ஃபஸ்ட்டு மல்டிமீடியா கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் வீடியோ, அதுக்கப்புறம் இன்டர்நெட், அப்புறம் கேமரா ஃபெசிலிட்டிஸோட நல்லா ரிலீஸ் ஆகுது. அதே நேரத்தில் ஆப்பிளோட ஸ்டீவ் ஜாப்ஸ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆப்பிள் ஃபோன் மார்க்கெட்டே கம்ப்ளீட்டாக மாற்ற போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐஃபோன் ரெண்டாயிரத்தி ஏழில் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ ஐஃபோன் ரிலீஸ் பண்ணும் போது அவங்களுடைய ஃபோனும் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, ஸ்மூத்தான இன்டர்ஃபேஸ், இன்டர்நெட் கிரேட் ப்ரௌசர் இந்த மாதிரி இருக்குது. அதே இது Nokia வில் ரெஸ்ட்ரிக்டிவ் டச்சாக இருக்குது. ஒரு இதை செலக்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதனாலேயே Nokia வில் ஒரு செப்பரேட் பட்டன் மாதிரிலாம் கொண்டு வந்தாங்க. ஸோ நிறையா ஃபீச்சர்ஸ் இப்படி எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணும்போது ரேட்டும் ஜாஸ்தியாக போகும். அப்போது ஐஃபோன் அந்த டைமில் இருபத்தி ஏழாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ரேட் இருந்துச்சு. Nokia என் நைன்டி ஃபைவோட ப்ரைஸோ பத்தொம்போதாயிரமாக இருந்துச்சு. அப்போ Nokia சிஇஓ என்ன சொல்கிறாருன்னா, ஆப்பிள் கண்டிப்பாக வந்து ஃபோன் இண்டஸ்ட்ரியே மாற்ற போகிறாங்க, எங்களுடைய ஆர்என்டியை கண்டிப்பாகவே நல்லா இம்ப்ரூவைஸ் பண்ணணும், இல்லாட்டி எங்களால் ஆப்பிளோட கம்பீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஸ்டீவ் ஜாப்ஸ் இந்த ஃபோன் மார்க்கெட்டையே மாற்றினாரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போது ஆப்பிளோட சாஃப்ட்வேர் மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட அந்த க்ளீனான ஆப்ரேட்டிங் சிஸ்டம், டெவலப்பர்ஸ்க்குமே ஒரு நல்ல சப்போர்ட் இருந்துச்சு.
நிறையா ஆப்ஸ் வந்து அவங்களுடைய ஆப் ஸ்டோரில் கொண்டு வந்தாங்க. அதே இது Nokia வில் பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணுற இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் Symbian அப்படின்ற ஓஎஸ். இப்போ இந்த சிம்பயானுக்கு ஒரு ஐம்பத்தி ஒம்பது வேர்ஷன்ஸ் இருந்துச்சு அந்த டைமில். அப்போது ஒவ்வொரு ஃபோன்லேயும் ஒரு ஒரு வேர்ஷன் இருக்கும். ஸோ ஒரு ஃபோனை செக் பண்ணால் அந்த ஒரு வேர்ஷனை டெஸ்ட் பண்ண மாதிரி தான். இப்படி ஐம்பத்தி ஒம்போதை செக் பண்ணணும். அது டெவலப்பர்ஸ்க்கு ஒரு பெரிய தலைவலியாக இருந்துச்சு. நிறைய ரிசோர்ஸஸும் தேவைப்பட்டுச்சு. அதனால் டெவலப்பர்ஸோ Nokia வில் ஆப்ஸ் டெவலப் பண்ணுறதை விட இந்த ஐ ஐஃபோனுக்கு ஆப்ஸ் டெவலப் பண்ணுறது பெரும்பாலும் விரும்பினாங்க. இந்த நேரத்தில் கூகுள் அவங்களுடைய ஆண்ட்ராய்ட் ஃபோனை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டமை ஓப்பன் சோர்ஸ் மாடலாக ரிலீஸ் பண்ணுறாங்க. அதாவது அவங்களுடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டமை யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலான்னு. அப்போ அவங்களுடைய காம்படிட்டர்ஸாக இருந்த சோனி எரிக்சன், அப்புறம் ஹெச்டிசி, சாம்சங் இவங்க எல்லாமே ஆண்ட்ராய்டுக்கு மூவ் ஆகிறாங்க. அப்போது கீழே அந்த ஆண்ட்ராய்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் மேலே அவங்களுடைய சாஃப்ட்வேரை வச்சு அப்டேட் பண்ணுறாங்க. இதனால் டெவலப்பர்ஸ் இந்த ஆண்ட்ராய்டுக்கு ஒரு கோடு எழுதுனா போதும், அதே இந்த அஞ்சு ஃபோனுக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஆகுது. அடுத்ததாக இப்போ ஆப்பிளும் ஆண்ட்ராய்டும் இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது Nokia அவங்க இன்னுமே அந்த Symbian ஓஎஸ்லேயே தான் நிற்கிறாங்க. இப்போ இந்த Symbian ஓஎஸில் அவங்க ரெண்டு விதமாக யோசிக்கிறாங்க. இந்த Symbian ஓஎஸை எப்படியாவது மாடர்னைஸ் ஆக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்என்டி டீம் ஒன்று செக் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொன்று புது ஓஎஸ் ஸ்க்ராட்ச்லேருந்து ஏதாவது கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று பார்த்துட்ருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுமே கடைசியில் ஃபெயிலியரில் போய் முடியுது. Nokia ஃபஸ்ட் டைம் பயங்கரமான ஒரு லாஸை ஃபேஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஸ்மார்ட் ஃபோன் ஷேருமே பயங்கரமாக கம்மியாகுது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் Symbian ஓஎஸை கம்ப்ளீட்டாக ட்ராப் பண்ணுறதா நியூஸில் சொல்கிறாங்க. அப்புறம் மைக்ரோசாஃப்டோட ஜாயின் பண்ணுறாங்க. அது மூலமாக வந்தது தான் Nokia Lumia phone. So அப்போ அந்த Nokia Lumia phone வந்த டைமும் டூ லேட் அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா ஆல்ரெடி இந்த ஆண்ட்ராய்டு ஐஃபோன்ஸ்லாம் மார்க்கெட்டில் பயங்கரமான இடங்களை பிடிச்சிட்டாங்க. அப்போ இந்த Nokia Lumia phone அந்த அளவுக்கு வந்து ஒரு கம்மியான சேல்ஸில் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் போச்சு. அண்ட் மைக்ரோசாஃப்டில் டெவலப்பருக்கும் சப்போர்ட்ஸ் அந்த அளவுக்கு இல்லை. லிட்ரலாக எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பிஸ்னஸை கம்ப்ளீட்டாக அவங்களும் க்ளோஸ் பண்ணி ஹெச்எம்டி அப்படின்ற கம்பெனிக்கு கொடுத்தாங்க. இன்றைக்கும் Nokia மாடல் ஃபோன்ஸ் நம்ம பார்த்தாலுமே அது எல்லாமே Nokia மாடல் ஃபோன்ஸ் ஆக்சுவலாக கிடையாது. ஹெச்எம்டி கம்பெனியோட ஃபோன்ஸ் தான். Nokia கம்பெனி அவங்க பிராண்டிங்கை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர்த்து அது ஆக்சுவலாக Nokia phone கிடையாது. இப்போ எதனால் இவங்க சரிவு கண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரெண்டு விஷயம். ஒன்று, மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகலை. இன்னொன்று, சாஃப்ட்வேரில் ப்ராப்பரான பிளானிங் இல்லை. ஸோ Nokia வோட ஹார்ட்வேர் ஆனால் ஃபஸ்ட் கிளாஸ் ஹார்ட்வேர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஃபோன்லாம் வாங்கினா கண்டிப்பாக நிறைய வருஷம் வரும். அடுத்ததாக Nokia அவங்களுடைய ஃபோக்கஸை வேறு மாதிரி பார்த்தாங்க. அதாவது ஃபைவ் ஜி டவர் நெட்ஒர்க் இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு மூவ் ஆகிட்டாங்க. இன்றைக்கி ஒரு பெரிய பொசிஷனில் தான் இன்றைக்கும் இருக்காங்க, நல்ல வருமானத்தில் இருக்காங்க. ரீசெண்டாக யூஎஸில் இருக்கிற company five G radio gear இதை தான் அதை வந்து Nokia தான் வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கீழே போனது ஒரு சோக கதை அப்படின்னே வந்து சொல்லலாம். கண்டிப்பாக நைன்டிஸ் கிட்ஸுக்கெலாம் Nokia ஃபோன்னாலே நோஸ்டாலஜிக் தான்.
டூ தௌசண்ட்ஸ் டைம்லேயும் ஆப்பிள் ஃபோன் அப்படின்றது யார் கையிலையும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் தான் இதெல்லாமே மாறுச்சு. ஸோ Nokia ஒரு நோஸ்டாலஜிக் கொடுத்துச்சு, ஒரு அதே நேரத்தில் ஒரு வருத்தத்தையும் கொடுக்குது. அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பராக பிளானிங்கோட அடாப்ட் பண்ணணும். அவர் இதை பண்ணுறா நம்மளும் இதை பண்ணுவோன்னு இல்லாமல் ப்ராப்பர் ஃப்யூச்சர் பிளானிங்கோட பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு பாடமாக அமையிறது தான் இந்த Nokia-வோட கதை. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.